ராம் யோகா சண்டையானு கேட்டால் நான் சண்டைனே சொல்லிடுவேன் ஓப்பனாக. ஹாய் LA families, நாங்கள் தான் உங்களுடைய Lexar.
Hi LA families, LA couples.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
So நிறையா பேர் நிறையா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க.
முக்கியமாக ஒரு கொஸ்டின் 100 பேருக்கு என்ன 1 லட்சம் பேருக்கு மேலே கேட்குறீங்க.
நேற்று லைவ் கூட போட்டிருந்தோம், அதில் கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஏன் இந்த கொஸ்டின்?
அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் ரெண்டாவது பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நேற்று வந்து நம்ம லைவ் போட்டிருந்தோம். லைவ் போட்டிருந்ததில் மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்டிருந்தது, ராம் யோகா பால் காட்சிக்கு நீங்கள் எதுக்கு போகலை, அவங்க உங்களை கூப்பிடலையா அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து ராம் யோகா வீட்டு பால் காய்ச்சி இல்லை. யார் பால் காய்ச்சி?
அவங்க அண்ணியோட மாமா தாய் மாமா வீட்டு பால் காய்ச்சி.
அக்காவோட தாய் மாமா வீட்டு பால் காய்ச்சி. நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, மகிழ நிலம் கட்டியிருக்காங்க ஏன் நீங்கள் போகலை, மகிழ நிலம் கட்டியிருக்கிறாங்க ஏன் நீங்கள் போகலைன்னு சொல்லி இவங்கள்ட்ட நேற்று ஒர்க் ஃபோன்லாம் அவ்வளோ பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் வந்து
நீங்கள் ஏன்னா போகல, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டையா அப்படின்னு. நான் என்ன சொல்ல முடியும், சண்டைலாம் இல்லை, நீங்கள் ஏன் அப்படி எடுத்துக்கிறீங்க, சண்டை கிடையாது, போகலை அப்படின்னு.
இல்லை அது ஆனால் இதுலேருந்து ஒன்று நல்லா தெரியுது, யாருமே வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு தான் தெரியுது.
ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறீங்க, பாதி மட்டும் பார்த்துட்டு நீங்கள் பாட்டு பால் காய்ச்சி அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்து எல்லாருமே கேட்குறீங்க.
கேட்குறீங்க.
வீடியோவில் அவன் அண்ணன் சொல்லலைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபங்க்ஷன் ஃபுல்லாகவே எல்லாமே அங்கிட்டு போகிறது இங்கிட்டு வர்றது ஃபங்க்ஷன் இதாக இருந்துச்சு. எதுவுமே யாருமே சொல்லலை போல இருக்கு வீடியோலையுமே. நாங்களும் பார்த்தா வீடியோவில் சொல்லவே இல்லை எதுவுமே, இது மாமா வீடு அப்படின்னு அண்ணியும் சொல்லலை. மேபி எல்லாருக்குமே என்ன நினைப்பாங்கன்னா,
ஆனால் நிறைய பேர் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து காமிச்சிருந்தாங்க, உங்கள் மாமா இதெல்லாம் தூக்கிட்டு கணபதி ஹோமத்தில் இருக்கிற மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்க.
ஆமாம், பட் அது வந்து வீட்டில் பெரிய ஆள் நினச்சிருப்பாங்க. நீங்கள்லாம் நினச்சது அப்படியே கூட இருக்கலாம்.
ஆமாம்,
வீட்டில் எல்லோரும் பெரிய ஆள், தாத்தா பாட்டி இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்திருப்பீங்க. அதுதான் அவங்க அண்ணியோட தாய் மாமா, அவங்க வீட்டு பால் காய்ச்சி தான் அது. ராம் யோகா வீடு, ஸோ I மீன் அண்ணானியோட வீடு மகிழன் இல்லம் வந்து இன்னும் பால் காய்ச்சல, வீடு கட்டிட்டு தான் இருக்காங்க. டைல்ஸ் போட்டுட்டு இருக்கான்னு போட்டு முடிச்சுட்டு 5ஆம் மாதத்துக்கு மேலே தான் சொல்லுவோம் அப்டேட்டு. அப்போ அதுக்கப்புறம் தான் பால் காய்ச்சி இருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ், நம்ம பால் காய்ச்சிக்கு போகாமலேயும் கிடையாது, நம்மளை கூப்பிடாமலேயும் கிடையாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கூப்பிட்டுருந்தாங்க. இவங்களுக்கு ஃபோன் பண்ணி, இவங்க அண்ணா ஃபோன் பண்ணி இவங்க அண்ணான்ட்ட இருந்து அவங்க பேசினாங்க, மாமா பேசினாங்க அவங்க.
சொல்லியிருந்தாங்க
ஸோ பேசி இவங்கள்ட்டையும் சொன்னாங்க. ஸோ ஏன் போக முடியலன்னு சொல்லி நம்ம நேற்று லைவ்லேயே சொல்லியிருந்தோம்.
லைவ்லேயே சொன்னோம். தம்பிக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் உடம்பு சரியில்லை, இவங்களுக்குமே உடம்பு சரியில்லை.
ஆமாம், இன்னைக்கு தான் ஹாஸ்பிட்டலும் போயிட்டு வந்தோம் தம்பிக்கு.
ஸோ அதனால தான் எங்களால் அந்த இடத்துக்கு போக முடியல.
ஸோ இப்போ கொஞ்சம் எல்லாருக்கும் ஓகே, பரவாயில்ல.
நாங்கள் போயிருப்போம், எல்லா ஃபங்க்ஷனுமே இங்கே போயிருக்கோம் சிவகங்கைக்கு. ஸோ இந்த ஒரு ஃபங்க்ஷன் தான் எங்களால் போக முடியல.
அது மட்டும் இல்லாமல் 22ஆம் தேதி வந்து கீரமங்கலம் வர வேண்டியது இருந்துச்சு. திரும்பி நம்ம போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஓகே நம்ம இந்த வாட்டி அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் லாங்காகவும் இருக்கும், போயிட்டு திரும்பி வந்துட்டு திரும்பி நம்ம 22ஆம் தேதி கீரமங்கலம் அதே டைம் தான் போகிறோம். ஸோ 22ஆம் தேதி போகிற டைம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ அந்த ஒரு ரீசனால தான் நம்மளால் போக முடியலை.
ஆனால் எல்லாருமே வந்து உங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை தானே, சண்டை தானே, சண்டை போட்டீங்க திருப்பியும் அப்படிங்கிற ஒரு இதுலேயே போய்கிட்டே இருக்கீங்க.
ஸோ
ராம் யோகாவுக்கும் லெக்சருளுக்கும் சண்டை, அதனால லெக்சருள் வந்து அவங்க வந்து பால் காய்ச்சிக்கு போகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொண்டு வந்துட்டீங்க.
அது ஒரு கண்டென்ட்டாவே நீங்க ஆக்கிட்டீங்க.
உண்மையிலே பால் காய்ச்சி வந்து அண்ணன் வீட்டு பால் காய்ச்சி இல்லை, அவங்க ஐ மீன் தாய்மாமா வீட்டு பால் காய்ச்சி.
தாய்மாமா வீட்டு பால் காய்ச்சி.
நான் நேற்று லைவ்ல சொல்லிட்டு தான் இருந்தோம். நேற்று லைவ் வந்ததே அதுதான் முக்கிய காரணம். நான் 3 நாள் வீடியோவே போடலை, நேற்று போட்டிருக்க மாட்டோம்.
ஆமா.
நேற்று எல்லாருமே ரிப்பீட்டடாக வந்து நான் நம்பரில் வந்து மெசேஜ் பண்ணி கேட்குறது. ரோட்டில் போகிற அண்ணே, ஒரு அண்ணே நேற்று நாங்கள் கோயில் போயிட்டு குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்து முடியாமல் இருந்தனால அடிக்கடி தம்பிக்கு முடியாமல் வருது, அதனால கோயில் போக சொல்லி காலையில நாங்கள் கோயில் போனோம். கோயில் போயிட்டு திரும்பி வரும்போது சிக்னல் நின்றுக்கு இருந்தோம். இங்கே ஒரு ஊரில், பக்கத்து ஊரில் நிற்கும் போது டக்குன்னு அருளை பார்த்துட்டு உடனே அவர் என்னையும் பார்த்துட்டு ப்ரோ அப்படின்னு பேசிட்டு கொஞ்ச நேரத்தில் பேச்சுவார்த்தை இல்லையா, ரெண்டு பேருக்குள்ள சண்டையா அப்படின்னாரு.
கடையநல்லூர்ல. என்ன அண்ணன் தம்பி பேச்சுவார்த்தை இல்லையா அப்படின்ட்டாரு.
அப்படின்னா இல்லை ப்ரோ அப்படின்னு எதை பார்த்தாரு என்னன்னு தெரில,
ஆமா. அதெல்லாம் இல்ல, அண்ணன் சிவகங்கையில இருக்காங்க, நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு இவங்க சொன்னாங்க.
எந்த வீடியோ பார்த்தாரா என்னன்னு தெரில. ரெண்டு பேருக்குள்ள நீங்கள் என்ன சண்டை போட்டீங்களா அப்படி இப்படியெல்லாம் அவர் கேட்டார். அது என்ன இதில் கேட்டாரோ எங்களுக்கு தெரியலையா.
தெரியல, வந்துருச்சு, அதனால தான் கட் பண்ணிட்டோம். அது மாதிரி அந்த அண்ணன் கேட்டிருந்தாங்க. உடனே இவங்க வந்து நான் வந்து தென்காசியில் இருக்கேன், இவங்க வந்து சிவகங்கையில் இருக்காங்க அண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நம்ம எங்கே இருக்கோன்னே தெரியல. மதுரையில் இருக்கோம், சென்னையில் இருக்கோன்னே பாதி பேருக்கு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம தென்காசியில் தான் இருக்கோம். நம்ம இருக்கிறது வந்து தென்காசியில் தான் நம்ம இருக்கிறோம். அப்பப்போ நம்ம வந்து கீரமங்கலத்துக்கு வருவோம். அடுத்து வந்து எப்போ வருவோம்னு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி அங்கே வந்து கும்பாபிஷேகம்,
இங்கே ஊர் கும்பாபிஷேகம் இருக்குது. அண்ணா நீ வரமாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஏதோ கல்யாணம், அவங்க தங்கச்சிக்கோ அக்காக்கோ கல்யாணமா, அதனால் அவங்க வரலையா.
ஆமாம் கல்யாணம்
சரி நம்ம இங்கே சும்மா தானே இருக்கோம்னு சொல்லிட்டு தான் நாங்களே ஊருக்கு போகிறோம். அன்றைக்கி ஊருக்கு போயிட்டு முடிச்சுட்டு அன்றைக்கி வேறு பர்த்டே வருது எங்களுக்கு, பர்த்டே வருது.
25ஆம் தேதி இவங்க பர்த்டே வருது. ஸோ அதனால் அப்படியே
நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன், அது நடக்குமான்னு தெரியல. அது சொல்கிறேன், சர்ப்ரைஸாக பண்ணுவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அருளுக்கு. அதுமாதிரி எனக்கு பர்த்டே, அது பர்த்டே விளாக் கிடையாது,
எனக்கு என்ன சர்ப்ரைஸ் அதில்?
உனக்கு சர்ப்ரைஸ் இல்லை, லவ்வர்ஸ் டே வருதுல்ல, ஸோ அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்போம்னு நான் ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது நடக்குமான்னு தெரில, சொல்கிறேன்.
என்ன சர்ப்ரைஸ்டா சொல்லுடா.
கார் ரெடியாகட்டும் சொல்கிறேன். கார் வந்து திருப்பியும் பிரச்சனையாகி இப்போ சர்வீஸ் விட்ருக்கேன்.
எஸ்,
ஸோ அதனால் கார் வரட்டும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. நான் சொல்கிறேன் அப்டேட். அது வந்து அப்பப்போ வீடியோ போடும்போது உங்களுக்கு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஆனால் கொஞ்சம் எங்களுக்கு வந்து அது ரொம்ப ஜாலியான ஒரு விஷயம், நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். ஆனால் அது வந்து ரொம்ப ஜாலியான ஒரு விஷயம்னு நினச்சிக்க. கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும், எல்லாருக்கும். தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவனுக்கும் முடியாமல் இருக்குது.
ஜூவா
சொல்கிறேன், லோக்கலு, கேரளா இல்லை, இங்கிட்டும் இல்லை, லோக்கல்னு சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன்.
அவ்வளோ
சரௌண்டிங் திருநெல்வேலி, தூத்துக்குடி, நான் இங்கிட்டு இப்போ எந்த ஊர், என்ன தென்காசி, ராஜபாளையம், மதுரைக்குள்ளேயே, மதுரை கூட இல்லை, மதுரைக்கே போகாத, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூருக்குள்ளேயே, இதுக்குள்ளேயே ரவுண்டிங்கில் இருக்குது.
பீச், தென்காசி பீச்,
தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த ரவுண்டிங்லேயே இருக்குது, நம்மளை சுற்றி தான் இருக்குது. ஆனால் கேரளா இல்லை, நான் சொல்கிறேன், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன்.
பொருள் காட்சி. பொருள் காட்சி.
நீ அது லவ்வர்ஸ் டேக்கு சரி அது பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன்.
பொருள் காட்சி.
நாங்கள் வந்து போகலைன்னு சொல்லி நிறைய பேர் ஏன் நீங்கள் போகலை, நீங்கள் போகலைன்னு மட்டும்தான் நிறைய பேர் கேட்குறீங்க. நான் போகாத காரணம் வந்து தம்பிக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, இவங்களுக்கு 2 டேஸாக வந்து ஸோ மாதம் மாதம் ஒரு பிரச்சனை வரும் லேடிஸுக்கு. ஸோ அந்த பிரச்சனைனால ட்ராவல் பண்ண முடியாதுங்கிற ஒரு காரணத்தினால இவங்க 2 மாதம் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நாங்கள் ட்ராவல் பண்ண வேணாம்னு சொல்லி எங்கேயுமே போகல. கோயிலுக்குமே இவங்க வந்தாங்க தான், ஆனால் கோயிலுக்குள்ளெல்லாம் வரல. கோயில் வெளியிலே, ஆமாம், கோயில் சாமி கும்பிடலாம் வரல, கார் பார்க்கிங்கில் தான் நின்றுட்டு இருந்தாங்க.
அங்க கூட ஒரு 2 பேர் 3 பேர் செல்ஃபிலாம் எடுத்தீங்க. என் கூட மட்டும் இவங்கெல்லாம் உள்ள கும்பிட்டுட்டு இருக்கும்போது
நானும் மாமா, அத்தை, தம்பி 3 பேர் தான் போய்ட்டு சாமி கும்பிட்டு வந்தோம்.
தம்பி
அவனுக்கும் உடம்பு சரியில்லையா, எனக்கு இந்த அவனுக்கு சளி எனக்கு இப்படி வந்துச்சு. அது ஏன்னு தெரியல. அடிக்கடி இந்த மாதிரி எப்படி மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது முடியாமல் வந்துடுது. அது ரெகுலராக வருது. போன மாதம் வந்துச்சு, அதுக்கு மாதம் மொதல் மாதம் அந்த மாதம் வந்துச்சு. அது ஏன் அதான் தெரியல. அதனால தான் நாங்கள் அந்த பால் காய்ச்சி எங்களால் போக முடியல. நீங்கள் எல்லாருமே சொல்கிறது நீங்கள் சண்டை போட்டீங்க, ராமியோகா சண்டையான்னு கேட்டால் நான் சண்டைனே சொல்லிடுவேன் ஓப்பனாக. ஆனால் சண்டைலாம் இல்லைங்க, உண்மையிலே சொல்கிறேன். சண்டை போடுற அளவுக்கு நாங்கள் எதுவுமே பண்ணல. நார்மலாக தான் இருக்கும் எப்பவுமே. என்ன தூரத்தில் தூரத்தில் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசமே. ரெண்டாவது எப்போயாவது மீட் பண்ணுவோம், அந்த மாதிரி தான் இருக்கும். நான் தான் அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருப்பேன் ஊருக்கு. அண்ணன் அவன் பாட்டு வீட்டுக்கு இருப்பான், கீரமலை போவான், அவன் அங்கிட்டு அந்த இது மட்டும் பண்ணுவான். நான் தான் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணும். எனக்கு தென்காசிலேருந்து சிவகங்கை போனால் 201 கிலோமீட்டர், 205 கிலோமீட்டர் வரும். அப் அண்ட் டவுனு 400 கிலோமீட்டர் வரும். அது செலவு
இங்க தென்காசிலேருந்து கீரமங்கலம் போகணும்னா அப் அண்ட் டவுன் 700 800 கிலோமீட்டர். 600 700 கிலோமீட்டர்.
670 கிலோமீட்டர், 700 கிலோமீட்டர் எங்களுக்கு. ஆமாம், அவ்வளோ கிலோமீட்டர் வருது. நான் தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் எங்கிட்ட இங்கிட்டு தம்பியை கூட்டி இவங்களை கூட்டிகிட்டு நைட் ட்ராவல் பண்ணுறேன், பகல் ட்ராவல் பண்ணுறேன். வேறு வழி இல்லை. ஸோ லாங் டிரைவ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கனால நம்ம பண்ணுற மாதிரி, அதான் அடிக்கடி நம்ம பண்ண முடியாது.
எஸ்.
போன வாரம் தான் போயிட்டு இந்த வாரம் வீட்டில் வந்து இருக்கோம். ஒரு வாரமாக வீட்டில் இருப்போம். அடுத்து இந்த ஒரு 5 நாள் கழித்து திருப்பி ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். கோயில் கும்பாபிஷேகம், ஸோ அந்த பர்த்டே வருது. அப்படி இருக்கும் போது நம்ம அலைஞ்சிக்கிட்டே இருக்க முடியலனால தான் சரி எங்களாலும் இந்த டயத்தில் அவனுக்கு முடியாமல் இருக்கும்போது திருப்பி அலையணுமா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் போகாமல் இருக்கும். ஆனால் நான் நிறைய தடவை சிவகங்கை போயிருக்கேன். நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க சிவகங்கை போனது.
அந்த ஓட்ட ரோடு தாண்டி போகிறது ரொம்ப சிரமமா இருக்கும்.
இங்கேருந்து நான் மதுரை போகிறதுக்குள்ளே என் பாதி உயிரே போயிடும், அந்த அளவுக்கு ரோடு இருக்குது இங்கே.
ஆமா.
நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். நான் எல்லாருமே ஆமாம் பொருள்படுத்தாமல் நான் எப்போதுமே அடிக்கடி ஊருக்கு போயிட்டு தான் இருக்கேன்.
தெரியும். 1000 வாட்டி நாங்க போயிட்டோம். சிவகங்கை டு கீரமங்கலம், கீரமங்கலம்.
ஆனால் இந்த டயத்தில் என்னால் போக முடியல. ஆனால் அண்ணன் வீட்டு பால் காய்ச்சி பால் காய்ச்சின்னு நினைக்கிறீங்க. அண்ணன் வீடு 3 மாடி வீடு. அங்கே இருந்தது ஒரு ஒன்றரை ஒரு ஒரு மணி ஒரு வீடு சின்ன வீடு மாதிரி இருந்துச்சு. அந்த வீடே பார்த்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஈஸியாக. ஆனால் நீங்கள் அதை கண்டுபிடிக்க தெரில.
அது பாதி பேர் ஃபுல்லா பார்க்காம நீங்க இந்த மாதிரி சொல்லிட்டீங்க.
பார்க்காமையே அண்ணா நீ மாலை போட்டிருந்ததை பார்த்துட்டு உடனே பால் காய்ச்சி பண்ணிட்டான் போல லெக்சர் வரல, அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை, அப்படி இப்படி ஆச்சா உச்சான்னு போறீங்க.
ஸோ அது பிரச்சனை இல்லை. ஸோ அந்த ஒரு நாள்
அது எனக்கு போல எங்கள் அப்பா அம்மா அங்கிட்டு வந்துட்டு போயிட்டாங்கிற ஒரு மைண்ட் செட், அவ்வளோதான். எல்லாரும் வந்துட்டாங்க, நானும் அருள் மட்டும் தான் போகல, தம்பி 3 பேர் தான் போகல. ஸோ எனக்கு போல எங்கள் அண்ணன் இருக்கான், எனக்கு போல எங்கள் அப்பா வந்துட்டார். தங்கச்சியால் வர முடியல, மாசமாக இருக்கனால அவளுக்கு முடியல, அவளால வர முடியல. மஞ்சுக்கு போல வைஷ்ணவி வந்துட்டா. எனக்கு போல எங்கள் அப்பா வந்துட்டாரு, எங்கள் அம்மா வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான், அந்த மாதிரி மைண்ட் செட்டில் போக வேண்டியது. எங்களால் போக முடியலன்னா எங்கள் அப்பா வந்துட்டார், எனக்கு அதுவே போதுமே. எங்கள் வீட்டில் ஒரு ஆள் வந்துட்டாரு, எங்கள் அண்ணன் இருக்கான் அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு தான். அதனால தான் எங்களால் போக முடியல. உடம்பு சரியில்லைனா தான் நாங்கள் போகலை.
எஸ்.
ஆனால் நீங்கள் பேசுறது எல்லாம் கமெண்ட்ல வேற மாதிரி பேசுறீங்க, சண்டை போடுறீங்க, சண்டை.
ஸோ அதெல்லாம் நம்ம மைண்டில் ஏற்றிக்க கூடாதுன்னு தான் நினச்சோம். பட் இருந்தாலும் ஒரு வீடியோ போட்டுறணும்.
உங்களுக்கு தெளிவாக, ஆமாம், தெளிவாக சொல்லணும் அப்படின்னு
நிறைய பேர் லைவ் பார்த்தீங்களா பார்க்கலையான்னு தெரியல. ஸோ அந்த ஒரு ரீசனால தான் ஒரு வீடியோ போட்டுருவோமே அப்படின்னு சொல்லி தான் நம்ம போட்டோம். இந்த ஒரு ரீசனால தான் நம்மளால் வந்து அங்கே போக முடியலை. வேறு எந்த வித காரணமும் கிடையாது. ஸோ சொல்கிறவங்க பேசுகிறவங்க கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பீங்க. அதெல்லாம் நாங்கள் மைண்டில் ஏற்றிக்கிறது கிடையாது.
கமெண்டுக்கு வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறது தான் அந்த கமெண்ட்டை நான் சொல்கிறேன். கமெண்ட்டில் கேட்குறவங்களுக்கு இப்போ தெளிவாக இருக்கும், அப்படியாண்ணா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்.
இதையுமே நீங்கள் ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, பாதி பார்ப்பீங்க.
பாதி தான் பார்ப்பீங்க, அது தெரிய பாதி விஷயம் தெரியாமையே நீங்கள் அதை வந்து திருப்பி கேட்க ஆரம்பிக்கணும் ரிப்பீட்டடாக.
ஆமாம்.
இதனால தான் எங்களால் போக முடியல.
ஸோ ஆமாம்.
அண்ணன் வீட்டு பால் காய்ச்சி நடக்கும்போது உடம்பு சரியில்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம், முடியாத பட்சத்துக்கு போக முடியாதான். ஏன்னா உடம்பு நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக போவோம். சப்போஸ் ரொம்ப முடியல, தம்பிக்கு முடியலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏன்னா தம்பிக்கு வந்து என்னாச்சுன்னா, போன வாட்டி அவனுக்கு சளி ஃபீவர் இருக்கும்போது நம்ம மச்சான் வந்து மாலை போடுறாங்கன்னு சொல்லிட்டு நைட்டோட நைட் அவனை தூக்கிட்டு போயிட்டான்.
பெட்டில் சேர்த்துருந்தோம். ஆமாம் ஆமாம்.
அந்த தப்பு பண்ணிட்டோம். விட்டுட்டு போகலாம், போயிட்டு வந்ததுமே அவனை பெட்டில் சேர்த்து ட்ரிப்ஸ் ஏற்றிட்டோம்.
அதுக்கப்புறம் பெட்டில் தானே சேர்த்தோம்.
அந்த தப்பை நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ அந்த ஒரு ரீசனால தான் இப்பயுமே அவனுக்கு சளி இருக்குது.
அதனால தான் இந்த தடவை நாங்கள் போகலை.
அவனுக்கு உடம்பு சரியாகி தான் சளியெலாம் விட்டு காய்ச்ச, அதாவது காய்ச்ச வரல. ஸோ சளி இருமல் எல்லாம் விட்டால் தான் கீரமங்கலம் போவோமா போக மாட்டோமா இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் அவன் உடம்ப தான் நாங்கள் பார்க்கணும்.
ஆமாம், நீ தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து இப்போ ஓரளவுக்கு ஒரு 50 ஒரு 70% ஓரளவுக்கு ஓகே.
ஆமாம், பரவாயில்ல.
இதுக்கப்புறம் அவன் எதனா கூலிங் சாப்பிட்டான்
ஆனால் இந்த வீடியோவை வந்து யாரும் ஃபுல்லாக பார்ப்பீங்களோ இல்லையோ, தர்ஷ்குட்டியோட தாத்தா, அதாவது மதுரையில் இருக்கு மதுரை தாத்தா ஒருத்தர் வந்து கரெக்டாக பார்த்து கேட்பாரு.
கரெக்டாக பார்ப்பார்.
எப்பயுமே நாங்கள் ஒரு செகண்ட் தர்ஷ்குட்டியை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம் அப்படின்னா எப்பயுமே சொல்லிடுவார்.
பேசினா அவர் கேட்டிருப்பார், அவர் கேட்பார்.
ஏன்னா போன வாட்டி லைவ்ல வந்து இவங்க தம்பி கண்ணில் தூசி விழுந்துருச்சுன்னு சொல்லி ஒரு சின்ன பிட்ல தான் சொன்னாங்க லைவ்ல.
லைவ்ல ஒரு சின்ன பிட்டில் சொல்லியிருந்தேன், அதை அப்படியே வந்து கேட்டார்.
அதையுமே நோட் பண்ணி அவர் என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணிட்டாரு இவங்களுக்கு, என்ன தம்பிக்கு தர்ஷ்குட்டிக்கு ஏதோ கண்ணில் பட்டுருச்சுனாங்களே பார்த்துக்கோங்க தம்பியை அப்படின்னு சொல்லி கரெக்டாக கேட்டார். நான் அதை தான் சொல்லுவேன், என் அப்பா அம்மாவும் இவங்க அப்பா அம்மாவை விட அவர் ரொம்ப அக்கறையாக இருக்கார், ரொம்ப பாசமாக இருப்பார்.
ரொம்ப ரொம்ப அக்கறமா
ஏன் எது இவெல்லாம் கேட்பான், எதுக்கு தர்ஷ்குட்டி மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறீங்கன்னு எனக்கு
தெரில, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை அப்படிம்பாரு.
அப்படிம்பாரு. அது ரொம்ப அது
இப்போ அவனுக்கு தம்பிக்கு பரவாயில்ல பக்கவாக இருக்கான். ஆனால் என்ன திடீர்னு திடீர்னு சளி அந்த மாதிரி அழுகுறான். அங்கே பக்கத்து வீட்டில் பாப்பா இருக்கா, அந்த பாப்பா பார்க்க போகிறதுக்கு அழுகுறானா அப்படியே சளி வர ஆரம்பிக்குது திருப்பி. இந்த மாதிரி தான்.
அழுதாலே மூக்கு அடைச்சிக்கும், மூக்கு வடியும் அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இப்போ இது. ஸோ அவனுக்கு
நீங்கள் இனிமேல் அந்த கொஸ்டின் மட்டும் தயவுசெய்து கேட்காதீங்க. அண்ணன் வீட்டு பால் காய்ச்சி, மயிலம் இல்லம் பால் காய்ச்சி வந்து இன்னும் நடக்கலை. இன்னும் ஒரு 2-3 மாதத்துல கண்டிப்பாக நடக்கும்.
நடந்தா கண்டிப்பா நம்ம போவோம்.
கண்டிப்பாக நடக்காமலாம் இருக்காது. அது பெருசாக தான் அண்ணன் பண்ணணும்னு ஒரு ஐடியாவில் இருக்காங்க எல்லாருமே. வீட்டில் எல்லாருமே அப்படி தான் இருக்கும். பெருசாக பண்ணுவோம். அது கண்டிப்பாக பார்ப்பீங்க.
பாருங்க.
எல்லா சேனல்லையுமே வீடியோ வரும், இன்ஸ்டாவில் எல்லாத்துலேயுமே வரும், தெரியப்படுத்துவாங்க. எல்லாமே இருக்குது அதில், நிறையா இருக்குது விசேஷம் அதில். சரிங்களா? ஒன் பை ஒன் பையாக நடக்கும் எல்லாமே. அது பெரிய ஒரு விஷயம்.
எஸ்.
பால் காய்ச்சி பண்ணுறது, அண்ணன் பெரிய வீடு கட்டி பண்ணுறது வந்து பெரிய விஷயம். கண்டிப்பாக பண்ணும்போது எல்லாருக்குமே சொல்லுவான், எல்லாருக்கும் தெரியப்படுத்துவான், எல்லாருக்கும் பண்ணுவான். சரிங்களா? இது வந்து அவங்க மாமா வீடுனால தெரியப்படுத்தலை, வேற ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு அது கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா?
எங்களுக்குமே அப்படிதான். பட் எங்களுக்கு சொன்னாங்க, எங்களால் போக முடியல ஒரு காரணம் தான், மற்றபடி எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஆமா, அவ்வளோதான்.
இல்லாட்டி கண்டிப்பாக 100 தடவை போகிறேன். மாதத்துக்கு 2 தடவை நான் ஊருக்கு போகிறேன். சிவகங்கைக்கு போக முடியாமலாம் இல்லை. நான் அதெல்லாம் பொருட்படுத்தவே மாட்டேன். கஷ்டம் அப்படிலாம் நினைக்க மாட்டேன். எவ்வளோ தூரம் இருந்தாலுமே நான் ட்ராவல் பண்ணுவேன். சரிங்களா? பாசம் இருக்கிற இடத்துக்கு நான் கண்டிப்பாக போவேன். வேறு ஒன்றும் அதை பற்றி எதுவுமே நினைக்கவே வேணாம். யாருமே சண்டேன்னு மட்டும் யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணி கேட்காதீங்க. இந்த விஷயம் சண்டை சண்டைன்னு மட்டும் கேட்காதீங்க.
எஸ்,
சரிங்களா? ஓகே, இந்த கொஸ்டினுக்கு வந்து எல்லாருக்குமே ஈஸியாக புரிஞ்சிருக்கும்.
வீடியோ வந்து
யார் வீட்டு பால் காய்ச்சி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ அனிமே அந்த கொஸ்டினை கேட்கவே கேட்காதீங்க. அண்ணன் வீட்டு பால் காய்ச்சி நடக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறோம். நம்ம வீட்டு பால் காய்ச்சி டேட்டு இப்போ கொஞ்சம் தள்ளி போகுது, கண்டிப்பாக சொல்கிறேன். நிறைய பேர் வேறு மாதிரி நல்ல விஷயம்லாம் சொல்லியிருக்கீங்க. அது கூடிய விரைவில் நடக்கும்.
அது நடந்தா நல்லது.
அது நடக்கும்போது நானே சொல்கிறேன், கண்டிப்பாக
அது என்ன சொல்லியிருக்கீங்கன்னா நாங்கள் சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டோம்.
அந்த கமெண்டை கூட நான் பப்ளிஷ் பண்ணாமல் வச்சிருக்கேன் நான்.
கமெண்ட்ல ஒரு 4-5 பேர் சொல்லியிருக்கீங்க.
இல்லை, ஆக்சுவலி நிறைய பேர் அந்த வீடியோலேயே கமெண்ட்லேயே நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த கமெண்ட்டை நான் இன்னும் பப்ளிஷ் பண்ணலை, ஹைட் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதை யாரும் பார்க்கவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் ஹைட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மீடியாவில் சொன்னாலும் நடக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக அது நடந்ததுன்னு நாங்கள் சொல்லுவோம்.
சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களை எல்ஏ கப்பல் செக்ஷன்.
என்னோட கபிள்ஸ் Laksharul, பாய்.
பாய்.